Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? சாவியை கொடுக்கறதுக்காக காவேரி விஜய் வீட்டுக்கு வராங்க. சாவியையும் எடுத்து கொடுக்கறாங்க. பாட்டி வந்து பாத்தீங்கன்னா சும்மா இல்லாம, ஆமா இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்துச்சு, உங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு இல்ல, கான்ட்ராக்ட் கல்யாணம், இதுல ஏதோ விஜய் மேல மட்டும்தான் தப்பு இருக்கிற மாதிரி உன் ஃபேமிலி ஃபுல்லா பேசுது, இதுக்கு நீ சம்மதிச்சு தானே இந்த ரெஜிஸ்டர் மேரேஜே பண்ணிக்கிட்டீங்க, கான்ட்ராக்ட் மேரேஜே பண்ணிக்கிட்ட, உன் மேலையும் தானே பாதி தப்பு இருக்கு, அது என்ன உன் ஃபேமிலி விஜயை மட்டும் தப்புன்னு சொல்றது? ஒண்ணு உன் ஃபேமிலி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லைன்னா நீ விஜயோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்றாங்க. சோ பாட்டி சொல்றதோட நோக்கம் வந்து அப்படின்னாச்சும் காவேரி விஜயோட சேர்ந்து வாழுவா அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரோகிணி வந்து பாத்தீங்கன்னா எங்க இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா என்ன, நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் ஒரு ஈகோ இருக்கு இல்லையா, அந்த ஈகோவுனால ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க, மனசுக்குள்ளாரியே பேசிக்கிறாங்க. விஜய் இருந்துகிட்டு பாரு இப்பவும் பார்த்து திமிருத்தனமாவே நடந்துக்கிறா, நான் உன்னை தான் விரும்புறேன்னு தெரிஞ்சும் வந்து பாத்தீங்கன்னா என்னை விட்டு போறேன்னு டிசைட் பண்ணிட்டால அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாப்ல. இந்த பக்கம் நம்ம காவேரி இருந்துகிட்டு ஒரு வார்த்தை சொல்றானா பாரு, போகாத காவேரின்னு ஒரு வார்த்தை சொன்னா நான் இங்கேயே இருந்துட மாட்டேனா அப்படின்னு காவேரி இந்த பக்கம் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்கல. ஃபைனலா காவேரி வந்து சாவியை கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம விஜய் மொட்டை மாடியில போயிட்டு காவேரி வண்டியில போறதை பார்த்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. தாத்தா போய் ஆறுதல் சொல்றது மட்டும் இல்லாம விஜயை பிடிச்சி திட்டுறாரு. ஏன்னா அந்த பொண்ணு எதுக்காக சாவியை எடுத்துக்கிட்டு வந்தது, நீ ஏதாச்சும் பேசுவ, நீ போகாதன்னு சொல்லுவ அப்படின்னு கேட்கறதுக்காக தானே வந்திருக்கோம், நீ ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. சோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.